நல்லா கரைச்சு அவள்கிட்ட கேளுங்க. உங்களுக்கு கரைச்சி பழக்கம் இருக்காது, மாமிக்கு நிறைய பழக்கம் இருக்கும்.
என்னடி சந்தி, என்னடி சந்தி?
இதை என்ன பண்ணணும் மாமி?
அவ தலையில ஊத்துங்க. ஆத்தா எங்க நிறைய வாங்கியிருப்பா போல் இருக்கு.
போயிடு இந்த பக்கம்.
அடே
நான் ஏற்கனவே ஓட முடியாம நிக்க முடியாம நின்னு போயிடு இந்த பக்கம்.
தையல் பிரியல என்ன,
அடே அடிக்க வராடா.
என்னது அடிக்க வர்றா?
அவ அடிக்கத்தான் வருவா. மாமி வாங்கோ.
ஏண்டி அடிக்க வாராடிங்கிற என்ன?
விடுங்க மாமி, பாவம். நீங்க ஒரு மாதிரியாவே கிட்டு இருக்கீங்களா? மாமி நிறைய தடவை உங்களை பத்தி சொல்லியிருக்கா.
ஏண்டா அம்பி அவ சொல்ற பத்தியாடா அடிக்க? ஏண்டி
மாமி அவ ரெண்டு பேருமே நாடக பக்கம் வர்றதில்ல, பன்னீரும் வர்றதில்ல, முத்தும் வர்றதில்ல.
பட்டு போல் கரைத்து முத்து போல் தெரியுது. சரி ஏய் அட அம்பி சாணி சாணத்தை சொல்லிட்டு இருக்கேன்டா.
ஆமா ஆ மாமி ராஜ பரம்பரையில் வளர்ந்தவா, அரண்மனையில்.
ஆ
அங்க ஆயிரம் பேர் வேற காலம் இருந்திருப்பாங்க, அவங்க தான் கரைச்சிருப்பாங்க.
ஆ ஆ அப்படி இதுல போடுறி, இதுல போடுறி, சுவிட்ச் போடு கீழே.
மாமிக்கு கரைச்சு பழக்கம் இல்லை. ஏ மாமி நீங்க வாங்க, நீங்க கரைச்சிருக்கீங்க இல்ல, கரைச்சு காட்டுங்க.
ஆ அட அம்பி, யார் அந்த இடத்துல அகத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறது?
ஆ இல்லை நீங்க.
சந்தி தானே வேலை பார்க்கறா, அவ தானே இந்த வேலையை செய்யணும்.
ஆமா அப்படியா மாமி? இப்ப நீங்க கரைங்க,
டேய் தண்ணியே ஊத்துறானே அண்டாம்பி.
மாமி உங்க பொண்ணான கை நோகு மாமி.
ஆமா
நீங்க
நீங்க உட்காருங்க. பாவம்.
சாந்த பொண்ணுக்கு சமாதி அணிந்திட்ட கைகளாலே, பொண்ணுக்கு சமாதி அணிந்திட்ட கைகளாலே, இப்ப சாணம் கரைத்து தரையில் மெழுகவோ ஆனேனே ஆனேனே. குங்கும பன்னீர் குளிர அணிந்திட்ட கைகளாலே, குங்கும பன்னீர் குளிர அணிந்திட்ட கைகளாலே, எந்த நங்கமெல்லாம் நோக அள்ளி தெளிக்கவோ ஆனேனே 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 ஆனே ஆனே.
பீடி சிகரெட்டு பிடித்திட்ட எந்த கைகளாலே, பிடித்திட்ட எந்த கைகளாலே, பீடி சிகரெட்டு பிடித்திட்ட எந்த கைகளாலே, இப்ப சாணமும் நைக்கவும் நேரமும் ஆனது. பாவி என்ன செய்வேன், என்ன செய்வேன்? சுத்தமா இருக்கும் பாருங்க. வெத்தலை போட்டு துப்புரம் கூட இவ்வளவு நேக்கா துப்ப முடியாது.
ஏன்டா ஏதாட்டும் உங்களை வேலையை சேர்த்ததுக்கு எங்க முகையில ஊத்துற ஏன்டா?
அருமை அருமை முத்தையா,
ஏடா எங்கடா வா, அவளை கூப்பிடுறான். இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விடுறா.
அருமை அருமை.
எப்படி சுத்தமா சொட்டை இல்லாம அடிச்சிருக்கான்.
ஏ முத்தையா, அரண்மனையில இருந்தாலும் பிறந்தாலும் வாழ்ந்தாலும் வேலை அருமை.
அம்மா தொழில் சுத்தமா இருக்கணுங்க, நான் சுக்கா இருக்கணும்.
ஆமா, இதெல்லாம் சுத்தப்படுத்தணுமில்ல, கூட்டணுமில்ல, வாசு பொறுக்கணுமில்ல, போய் விளக்கு எடுத்து வா.
ஆமா தாத்தா மாமிட்ட ரெண்டு மாதிரி இருக்கு, எந்த மாரை பிடிக்கட்டும்?
ஆமா, மாமியை கேளு.
ஐயோ அந்த பேச்ச எனக்கு எடுக்க பேசுவேன் அந்த பேச்சுல.
மாமி இங்க வாங்கோ, இங்க வாங்கோ மாமி. நீங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி கொண்டுட்டுவீங்க. அப்படியே அக்ரஹாரத்துக்குள்ள இருக்கிறது பூ மாறு, வெளியில இருக்கிறது கட்ட மாறு.
ஆமா அப்படியே பண்றாடா. சரி கட்ட மாதிரி உனக்கு எப்படிடா விருப்பம்?
வெளியில பிடிக்கட்டுமா உள்ள பிடிக்கட்டுமா? நீங்க வாய்ப்பு கொடுக்கும் போது எனக்கு என்ன?
இதே வேற நாடகம் வந்தா உன்னை நல்லா விளக்கமா சொல்றேன். வெளியில கூட்ட மாதிரி எடுத்துடா, அதைத்தாண்டா எடுத்துடா கட்ட.
அப்ப கட்ட மாறுன்னு சொல்லுங்க.
அரே சந்தி, வாயண்டி
கண்ணிலே எண்ணம் உண்டு, கண்ணிலே எண்ணம் உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே ஈரம் உண்டு கண்களா புரியும். என் மனம் செல்லுதென்று எங்கே என்று யாருக்கு தெரியும்? கண்ணிலே எண்ணம் உண்டு கண்களா புரியும். முத்தையா, அடுத்து என்ன வேலைப்பா?
மாமி, எவ்வளவு நேரம் ஆகுது உங்க மகன் இறந்ததுன்னு சொல்லி இது வரைக்கும் உங்களை விடுறாளா?
ஆமையா, விடமாட்டாள.
நான் சொல்றதை செஞ்சா உடனே பார்க்கலாம். எப்படிங்க அவளை பத்தடி, இவளுக்கு ஒரு அஞ்சடி சேர்த்து ஆ நல்லா இறுக்கி பிடிச்சி குடுக்குற குடுப்புல திருப்பி வச்சுக்கோங்க மாமி, அப்பதான் அடி பளிச்சுன்னு விழுகும்.
என்ன பண்ணணும்? ஆ, இப்படி பிடிச்சுக்கணுமா? இப்படியா? இப்படி
ஆ உடனே உங்க மகனை பார்க்கறதுக்கு வாய்ப்பு கொடுப்பா.
அடியே சந்தி, முத்தே என்ன சொல்றானோ
யா? ஆ
ஆ
அத நீ மாறாம செய்.
ஆ எங்கேயோ நிறைய வாங்கியிருப்பா போல் இருக்கு. பதறாளே, பதறான் பதறான் பதறான், ரொம்ப பதறான்.
வேலைக்கு சேர்ந்ததுக்கு நானு டேய்
எங்கோ நிறைய அங்கிட்டு கோயில் பட்டி பக்கம் வாங்கியிருப்பா போல் இருக்கு. பதறாளே மாமி, அதானே ரொம்ப பதறல
சீத்தை அப்படி பக்கம் போகலாம், அந்த பக்கம் போலாம், அந்த பக்கம்.
மாமி, ஆ
ஏண்டி ஏண்டி உன்னை விலை கொடுத்து எதுக்கு வேண்டாம் வந்தது?
மாமி.
மாமி,
ஒரு சின்ன விஷயம் பொறுங்க மாமி, அவசரப்படக்கூடாது.
ஏய் நீ போக அந்த பக்கம், அப்புறம் ஒரு சொதிக்காமடா போடா நீ.
ஆமா
முத்தையா, இரேம்பா என்னமோ சொல்ல போறாளே.
ஏண்டி உன்னை எதுக்கு கூட்டி வந்தாங்க?
மாமி, வேலை செய்யறதுக்கு.
வேலை செய்ய தானே கூட்டி வந்தா?
ஆமா,
வேலை செய்ய கூட்டி வந்த நீ அடிக்க வந்த மாதிரி தெரியா?
நீங்க என்ன சொன்னீங்க? தெரியாத வேலைய நான் சொல்லித்தரேன்னு சொன்னீங்க.
ஆமா,
உங்கள்கிட்ட கேட்க தான் வந்தேன், நீங்க அவசரப்பட்டு எந்திரிச்சுட்டு ஓடுறீங்களே.
தெரியாத வேலையை நீ கேட்க வந்த மாதிரி இல்லடி.
சரி
தெரியாத வேலையை கேட்க வந்திருந்தா நான் வாமா இந்த இப்படி சொல்லி கொடுத்துருப்பேன்.
சரி.
நீ கேட்க வந்த என்னை நாலு அடி அடிக்க வந்த மாதிரி இருந்துச்சு.
ஐயோ, அடே முத்தையா,
ஏன்டி நான் மத்தவங்கள மாதிரி போட்டு கிள்ள கூடாது திருவ கூடாது நான் பார்த்துட்டு இருந்தா நீ ஏன் என்னடி இங்கிட்டு இந்த பக்கம் தெரியுமா இந்த வேலை?
தெரியாது.
அது நான் அதிகாரம் பண்ணி தெரியாதுன்ற இங்கிட்டு வந்தாலும் என்ன உன்னை அடிக்க முடியும்?
தெரியாது
அண்ணவளை கொடுத்து அங்கிட்டு நின்னுக்கிற.
தெரியாது மாமி.
இப்ப மாமி கூட்டுறேன் பார்.
சரிங்க மாமி.
அதுக்கு முன்னாடி மாமி ஒரு சின்ன சந்தேகம்.
என்னடா அம்பி வாடா அம்பி, இப்போ உன் சந்தேகத்தை கேட்க.
இப்ப விளக்க மாத்த கையில பிடிச்சிருக்கீங்க, முதல்ல என்ன செய்யணும்?
ஆமாடா அம்பி, முதல்ல என்ன இப்படி தாண்டா கூட்டணும்.
விரிக்கணும் மாமி, மாற விரிக்கணும்.
எதடா விளக்க மாத்த
விளக்க மாத்த விரிக்கும் போது ஒரு குச்சி கீழே விழுந்துட்டு என்ன பண்ணுவீங்க?
அதை எடுத்து சொல்லிக்க வேண்டியதா?
எப்படி சொருகுவீங்க?
எப்படா அம்பி
நல்லா அப்படி எடுத்து நைஸா
தப்பி தவறி நீ எங்க ஊரை பக்கத்தே வந்துடாது, மழை வரவே வராது.
மாமி சொருகிட்டீங்களா? என்னாலதான் மழையை பெய்யுது.
ஆ போயண்டா அந்த பக்கம்.
அதுக்கப்புறம் ரொம்ப குனியாம ரொம்ப நிமிராம சைஸா பட்டும் படாம குப்பையை மட்டும் இருக்கணும்.
ஆ ஆ ஆஹா சைஸா பெருக்கணும். ஆஹா ஏன்டா அம்பி எனக்கு இன்னும் சந்தேகமா இருக்கு.
மாமிக்கு தெரியாத மாதிரியே சொல்லி கொடுப்ப. போ அடிக்கிற.
ஏன்டா அம்பி மாமியை நீ வேலைக்கு வச்சிருக்கியா, மாமி உன்னைய வேலை வச்சிருக்கியா?
ஆ மாமி
அம்பி
இப்பதான் தெரியும் நீங்க என்ன வேலைக்கு தான் வச்சிருக்கீங்க என்ன.
போனடா சாத்திரம்டா போயேன்டா அம்பி.
நீ பேசாம இரு, மாமி சொல்லி கொடுங்க.
இப்ப நீங்க சொல்லி கொடு வாய்ப்பு கொடுங்க.
அடியே சந்தி, அங்க போய் யாரை யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்க?
இல்ல, முத்தையா உங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, அது கேட்காம இருக்கட்டுமே அங்க போயிருந்தேன்.
அதுக்காக அங்கிட்டு போய் நின்னு என்ன பண்ணிட்டு இருக்க? ஓ கப்பான இதுல போடு, இதுல போடுறி.
மாமி இல்ல மாமி, முத்தையா சொல்லி கொடுக்கறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியணும், எனக்கு நீங்க சொல்லி கொடுக்கறது மட்டும்தான் எனக்கு தெரியணும்.
ம் ஆ அது
அதனால அவன் சொல்றது எனக்கு கேட்க கூடாதுங்கிறதுக்காக அங்க போயிருந்தேன்.
அப்படி இருக்குன்னு முடி. இப்ப பாரு மாமி எப்படி கூட்டன்னு மட்டும்
சரிங்க மாமி.
தெரு தெருவாய்
பாரு.
ஆ சொல்லுங்க மாமி.
கூட்டுவது.
தெரு தெருவாய் கூட்டுவது பொதுநல தொண்டு, ஊரார் தெரிந்து கொள்ள படம் பிடிப்ப சுயநல உண்டு.
ஏ புர்ரா, ஏ புர்ரா, ஏ
மக்கள்
ஏ புடுறா புடுறா புடுறா.
எங்க மாமி தொடாத, எங்க தொடாத,
நீங்க தான் புடுறா. இன்னைக்கு ஏதோ மாமிக்கு மூடு ஆயிடுச்சு போல் இருக்கு, நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு பிடிக்க வந்தேன்.
மாமியை எங்கடா மாமியை தொடாத, வெளுத்துருவா வெளுத்து.
முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே,
புத்தமும் பெருக்க வைத்த சிவமே,
முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே, ஆ முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே.
புத்தமும் பெருக்க வைத்த சிவமே, ஆ புத்தமும் பெருக்க வைத்த சிவமே.
அத்தனை மணி புகழ் கத்தனை அடியாள், அத்தனை மணி புகழ் கத்தனை அடியாள், முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே, ஆ முத்தம் பெருக்க வைத்தாய் சிவமே.
தாத்தா குப்பையில எங்க கொண்டு கொட்டுறது?
முத்தையா இதெல்லாம் அள்ளி கொண்டு போய் நாமக்கல்ல முடக்கல போட்டு வா.
இவ்வளவு நேரத்துக்கு பஸ் இருக்குதா நம்ம தெரியல, என்கிட்டயும் காசு இல்ல.
ஏ காசு இருக்கா? சோத்து கை வேணா ஒண்ணுங்க.
நீ என்னடா செய்யறது நானா சொல்ல முடியும்? நீ மீசை அடிக்கடி இருக்கிறதுக்கு தானா
எனக்கு பேசலையா உனக்கு பேசலையா? கண்ணாடியில பாரு.
கன்னிவாடியில போய் இன்னும் பாக்குறதுக்கு செலவோட சொல்றேன். தாத்தா நாமக்கல் போறதுக்கு செலவு காசு இல்ல, பேசாம தான் நாம தான் கல்லு இங்கேயே போட்டுற வேண்டியதுதான்.
வேண்டியதா.
முத்தையா கூப்பிடு, கோலை போடணும்.
தாத்தா குப்பையை காலி பண்ணியாச்சு. கோலப்பொடி,
சரி, கோலை போடு எடுத்து வாடா. மாமியை கூ
நான் கூட கோலப்பொடின்னு நினைச்சேன்.
ஆமாடா.
அரிசி மாவு, அரிசி மாவுல கோலம் போட்டா தான் எறும்புகள்லாம் சாப்பிட்டா நம்ம குடும்பம் விருத்தி ஆகுமா.
ஆ
அதனால தான் பச்சரிசி மாவு அப்படியே மூட்டையில் கிடக்கு, நீங்க போடாதனால இன்னைக்கு போட விட்டுருவோம்.
போடுறான்.
மாமி வாங்கோ வாங்கோ. கோலம்
ஓடத்தில தண்ணீரே, ஓடத்தில தண்ணீரே, பெண்ணொருத்தி கண்ணீரே, போய் ஊரு சேருமா? ஏ ராசாதி ராசா உன்னெனப்போ என்னைக்குமா
மாமி கோலம் போடணுமா கொஞ்சமா?
கோலமா?
ஆமா மாமி.
என்னப்பா செய்வது? என்னை இங்கு மண்கோலம் விடுவிக்கிறார்கள். இந்த பாவியின் வாழ்க்கையை ஒரு அலங்கோலம் ஆகிவிட்டதைப்பா.
மொத்தத்துல இங்க வந்ததுல இருந்து எல்லாம் பேக்கோலமா ஓடிக்கிட்டு இருக்கு.
முத்தையா, அவங்க ரொம்ப நம்மளை கொடுமை பண்றாங்களேப்பா.
என்ன மாமி பண்றது? நம்ம ரெண்டு பேருமே அடிமைகள். நீங்களும் ஒன்றும் செய்ய முடியாது, நானும் ஒன்றும் செய்ய முடியாது.
என்ன செய்வது? என்னப்பா செய்வது?
ஆண்டவன் கொடுத்ததா நினைச்சு விதியை நினைச்சு வாழணும் மாமி.
பலன் செத்த செய்தி கேட்டு கால எந்த தள்ளாடி,
வாழ்த்துட்ட செய்தி கேட்டு
பாலன் செத்த செய்தி கேட்டு கால எந்த தள்ளாடி, கோலமிட்டு வைத்தே மறையோ, கோலமிட்டழுதாள் உன்னை சாலவோ பிரம்மாவென்று, கோலமிட்டழுதாள் உன்னை சாலவோ பிரம்மாவென்று, கோலமிட்டு வைத்தே மறையோ ஊரே.
ஆ தாத்தா அழகழகா போட்டிருக்காங்க கோலம்.
சரி அம்பி,
பாத்தீங்களா? அதான் தெப்ப கோலம்.
ஏ கோலம் அருமையா போடுறது.
ஆ எப்படி இது வாழை மர கோலம், இது வையம்படிட்ட கருங்கோலம்.
ஆமா, இது இது டேய் கருங்கோலமா? என்னடா கோலம்?
அது வாழை மர கோலம், தெப்ப கோலம்.
நடுவே என்ன கோலம் அது?
இது வையம்படிட்ட கருங்கோலம்.
கடை இலை
தாத்தா எங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்குது கோலம்.
மச்ச கோலம் போட்டோமா?
மாமி போடலாமா?
டேய், கை படப்படாது, கால் படப்படாது, சுத்தமாக தொட.
ஆ ஆ
அலிடா.
ஆ அவங்க சங்கத்தில் சொல்லிடுவாங்க. மாமி நீங்க வாங்க.
ஏன்டா அம்பி, என்னடா அம்பி உனக்கு பிரச்சனை?
மாமி போடலாமா?
டேய்
மச்ச கோலம் போடலாமா?
என்னடா நீ பாட்டுல போன
மச்ச கோலம் அக்கறாரத்தில் போடலாமா?
அக்கறை போடக்கூடாது.
மச்ச கோலமா எடுத்தது யாரு?
இதை வந்து அழிடா முத அலி.
ஹரிகிருஷ்ணனுக்கு மிதிச்சது மாதிரி ஆகி போயிடும்.
ஆ சரி
அதனால கைப்படப்படாது, கால் போடப்படாது. ஹரிகிருஷ்ணன் மிதிச்சா முதல்ல நடக்க முடியாம மலையறேன்.
சரி,
சங்கட்டம் பக்கத்துல வாங்க மாமி.
பக்கத்துல நிக்கிறேன் அம்பி.
அடிக்கிறது நீங்க.
அட இதை பண்றாடே.
ஆ நீங்க இப்படிதான் சொல்றீங்க பண்ண சொல்லி. தாத்தா இருக்கும்போது சொல்றீங்க, தாத்தா இல்லாதப்ப வேண்டாங்கிறீங்க.
அடையாங்கடா டேலு மானங்கடா.
ஆ வாங்க மாமி.
ஆ போடாங்கிட்டு போடாங்கிட்டு போத.
பாருங்க அவ்வளவு ஆசை காலை இவ்வளவு வேகமா தூக்குறீங்க.
சந்திய சந்திய கூப்பிடுறம்பி. போடா சந்திய கூப்பிடுறம்பி. வாடி சந்தி.
வாங்க மாமி.
நான் பிறந்த காரணத்தை நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? இல்லை ஒரு பிள்ளை என்றே எங்குமோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே? ஏன் பிறந்தாய் தெய்வமே ஏன் பிறந்தாயோ. முத்தையா, அடுத்து என்ன வேலைப்பா?
தாத்தா அடுத்த வேலையை சொல்லுங்க.
ஒரே ஒரு வேலை, கொஞ்சமா சின்ன வேலை.
ஒரு வேலை கொஞ்சமா சின்ன வேலை,
ஆயிரம் ஜலங்கள் நெல்லு கொத்து, நெல்லு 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 நெல்லு
நெல்லு குத்தணுமா?
ஆயிரம் கலம் நெல்லு குத்தணுமா? ஏன் தாத்தா ஒரு அரைப்படி அரிசி இருந்தா பத்தாத உங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆக்கரிசிக்கு?
தெரியும்
எதுக்கடா
தெரியாதப்பா. ஐயா
தாத்தா ஒரு தாத்தாக்கு மூத்தாத்தா தீ இல்லை பொங்க வைக்கணும்.
அவருக்கா பொங்க வச்சிருவான். அதான் பொங்க வச்சுதானே ரெண்டாவது வந்திருக்கான்.
சரிங்க
முதல்ல ஒரு தடவை பொங்க வச்சுட்டு தான் அன்னைக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு பொங்க வைக்க பாக்குறீங்களா? கொலையை அத்துப்படுவேன்.
முடிச்சாச்சு.
ஐயா.
மாமி கொஞ்சமா நெல்லு குத்தணும்.
நெல்லு குத்த சொல்றாங்க. சரி தெரியலைப்பா.
உங்களை குத்தி பழக்கம் இருக்கோ இல்லையோ தெரியல, இருந்தாலும் நான் உதவி பண்றேன் மாமி. நம்ம விதியை யார் மாற்ற முடியும்?
சரிப்பா.
இருந்தாலும் மாமியை முதல்ல குத்த சொல்லுவோம்.
ஆ சரிப்பா.
ஒரு உரல் சரி பண்றேன். தாத்தா
ஏண்டா
இந்த உரல் மாமி உரல் தானே?
ஆமா சீக்கிரமா கொடுத்தது.
எங்க தாத்தா மாமி உரல கோட்டையை காணா?
ஏய் என்ன அறிவு கட்ட குப்படிக்க மாட்டேன், எப்படா ஓட தெரியும்?
குப்புறக்கு போட்ட தெரியாதா?
நோக்கு தான் தெரியும்டா எங்க.
அன்னைக்கெல்லாம் குப்புறக்கு போட்டேன் கீழே நல்லா தெரிஞ்சிச்சே.
ஏய் அது வேற தம்பி.
அது வேற ஓட்டியா இருக்கும்.
கல் உரல் அது ராத்தி ரோலு.
மாமியை பத்தி உனக்கு தெரியுமா தம்பி?
ஆ மல்லாத்தணுமா?
வா மாமி தெரியும்ல? உரல பண்ணாத தம்பி. சீச்சிக்க வேற. ஏன் தம்பி என்னாச்சு?
என்ன பப்புன்னு இருக்கு தாத்தா?
ஆத்தாடி முதுகு
உரல் வெளியில கிடந்துச்சா?
டேய்
வீதியில் இருக்கும் ஆள் ஆளு குத்தி இருக்காங்க.
சீக்கிரம் கொடுத்தது.
ஆ
எப்பவே ரெடி ஆயிட்டாரு.
அஞ்சரை மணி ஆகும் சொல்லு.
அதனால இப்போ நெல்லு குத்தணும். இவ்வளவுதானே மாமி வாங்கோ.
அடே சந்தி கூப்பிடுறேன் தம்பி. எங்க தம்பி போயிட்டா? எங்க போயிட்டே இருக்கல?
அவளுக்கு பிரஷர் மாத்திரை போடல, அதனால கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும்.
அகத்துல எனக்கு தானே உனக்கு தானே பிரஷர் சுகர் இதெல்லாம் வரும்.
கொஞ்சம் பொறுமையா இருக்கும். ஆமா,
அகத்துல வேலை பார்க்கணும் நோக்கு கொஞ்சம் நடப்பு இருக்காடி இருக்குதாடி?
அந்த ஒரு செட்டு மாத்திரையை தொலைச்சதுதான் பிரச்சனையே.
அடி டேய் அது உனக்கு வரும்டா அந்த வியாதியில. எனக்கு ஏன்டா வந்தது இது?
அப்புறம் ஏன் கொதிக்கிறீங்க?
அப்புறம் ஏன்டா ஏன்டா அகத்துல வேலை பார்க்கணும் அப்படி கொஞ்சம் நோக்கு.
ஆமா, வேலை பார்க்கணும்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாரா இருந்தாலும் கொலையை அத்துருவீங்க.
என்ன தம்பி நான்லாம் வேலை பார்க்கணும்னா உன்னை பாக்குறது நான் கூட செத்தரலாம்டா போடாங்கிட்டு.
வேலை பார்க்கணும்.
மாமி இது என்ன மாமி?
உருள் அம்மடி உருள்றி.
உருள் உலக்கை ஏணி.
தெரியாது மாமி.
என்னடி இம்பி சொல்ற? தெரியாத சந்தி.
ஆஹா மாமி,
இதுல ஓடுறி இதுல ஓடுறி.
மாமி என்கிட்ட ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க எப்படி போடுறேன்னு.
யாரா அதான்டா கேட்டு உன்னை முதல்ல எவ்வளவு நேரம் தானே நீ போடுவ?
இந்த நெல்லு முக்கால் மணி நேரம் ஆகும்.
அள்ளி போடுறா.
அள்ளி போட்டுமா? மந்திரி பவளச்சேனா கேட்கும் கேள்விகளுக்கு சரியான பதில் உரைப்பாய். இந்த மதுரை நகர் அறுபது காதை தூரம் இருக்கும் கொடிகள் சுகமா. இதாமா அள்ளி தர்பார்ல அள்ளி போடுற பாட்டு.
டேய்
அள்ளி போட சொன்னீங்க, போட்டேன்.
அடே நெல்லு அள்ளி போடுறா.
நெல்ல கொட்டணுமா மாமி? நெல்ல கொட்ட போறேன், கொட்டையில பாருங்க மாமி. கொட்ட போறேன், கொட்டையில பாத்துக்குங்க.
டேய் உருள்றா கொட்டுறா அம்பி.
அதான் மாமி கொட்டையில பாத்துங்க, அப்புறம் பாக்கலன்னா அப்புறம் பண்ணுவீங்க. கொட்டையில பாத்தீங்களா?
அடா போ ஒரு உழைக்கீங்க தம்பி.
இதான் இருக்கு.
எவ்வளவு குறைஞ்சிருக்கு பாரு தாத்தா உலக்க.
முத்தையா, என்னப்பா செய்யணும்?
மூணாவது முறை. மாமி, உங்க மகனை நீங்க பார்க்கணுமா இல்லையா?
ஆ பார்க்கணும்.
எவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருக்கு.
ஆமா
இறந்த குழந்தை எவ்வளவு எப்படி கிடக்குது தெரியல, நாய் நிறைய இழுத்துட்டு போகாம இன்னும் இருக்குதா என்னமோ தெரியல.
ஆமையா, தெரியல.
இந்த உலக்கையில அவ காலில் போடுங்கோ, அவ கால்றாம்பா, நீங்க ஓடிருங்கோ.
ஆ ஐயோ, ஆ ஓடி போயிடலாமா?
ஆ
அவன் அந்த வேலை சொன்னது யாரு?
தாத்தாதான் மாமி தான் சொன்னா.
மாமி தான் சொல்லியிருப்பா.
மாமி நான் சொல்ற வேலையை அவ செய்ய மாட்டேங்கிறா,
அடியே சந்தி, என்னடி முத்தியா சொல்றவன நீ எப்ப பார்த்தாலும் செய்யவே மாட்டேன்றவ.
ஆ
அவன் என்ன சொல்றானோ மாறாம
அப்படியே செஞ்சிருங்கோ.
ஆ
நீ அப்படியே செய்ய. ஐயோ காரா,
கால்றேன்னா ஊரை விட்டு ஓடுறேன், ஊரை விட்டு ஓடுறேன், போய் கொக்கால ஓடி.
காரா. ஏண்டி என்னடி சீக்கிர?
ஏங்க வா.
முத்தையா அடிக்க வர.
அவங்களுக்கு வேலையா தானே மாமி.
ஏண்டா ஏண்டி ஏற்கனவே விழுந்து இருக்குது.
நமக்கு அடி வாங்கலனாலும் மறுத்து போகும், அவளுக்கு அடிக்கலனாலும் ஒரு மாதிரியா இருக்கும். எத்தனை குறையுது கொடுங்கிறது மட்டும் எண்ணிக்கையை பார்த்துக்குங்க.
என்னடி பண்ண வந்தப்ப?
அது என்ன பண்ணுதுன்னு கேட்க வந்தனா உங்களை பார்த்து பயந்து கீழே போட்டுட்டேன்.
ஏண்டி ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு நோக்கு ரொம்ப பயம் இருக்கும்.
அதெல்லாம் கிடையாது.
பயமா இருக்கு மாமி.
நீ பயப்படுற மாதிரி தெரியலடி.
இல்ல மாமி.
ஆக மொத்தம் என் காலை உடச்சு.
ஐயோ இல்ல மாமி.
இப்பதான் தெரியுது உலக்கையில என்ன ஒண்ணு என்ன ஒட்டி இருந்திருக்கு.
என்னடி
மாமி தொடும்போது வலிக்கிருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. ஏன்னா கிழமை இல்லாதப்ப நீங்க உலக்கையோட படுத்திருந்த ரெண்டு மூணு தடவை பார்த்தேன் நான்.
மாமி
உன் வேலையை பாடுறா.
அதானே
நெல்லு குத்து எனக்கு தெரியாதே மாமி.
என்ன
அவளுக்கு குத்தி பழக்கம் இல்லை.
தெரியாத வேலையை சொல்லித் தர்றது நம்மளோட வேலையை.
அன்னைக்கே எழுதும்போது அதானே
அதை எழுதி என்ன கொடுத்துருக்காங்க தெரியாது, குத்த தெரியாது.
தெரியாது தெரியாது.
முன்ன பின்ன குத்துனதும் இல்லை.
இல்ல
குத்துன சத்தத்தை நான் கேட்டிருக்கியா?
இல்ல
உரலை பார்த்துருக்கியா?
இல்ல
முழுசா தெரியாதுல்ல.
உழைக்க முழுசா பார்த்துருக்கியா?
இல்ல.
அப்புறம் எதுக்கு
அவெல்லாம் ராஜ பரம்பரையில வாழ்ந்தவன், ஆயிரம் பேர் வேலைக்காரங்க இருப்பாங்க அங்க அரண்மனையில.
ஏண்டி குத்துனதை பார்த்ததும் இல்ல, குத்துன சத்தத்தை கேட்டதும் இல்ல. அப்புறம் நீ இனிமேல இருந்து என்ன வேண்டி சாதிக்க போற? என்னடி பண்ண போற நீ அகத்திலே?
ஆப்பாய் போச்சுங்க,
ஏன்டா இங்க போட்டு கிள்றா மானட்டேல?
அப்புறம் அது மாதிரிதான் இருக்கு அங்கேயும்.
சந்தி, மாமி குத்தி பார்த்திருக்கியா?
மாமி. இல்ல மாமி.
நானே ஒரு நாள் அங்கதான் இருக்கேன், பார்த்தது இல்லை.
எவ் அட அம்பி, எவ்வளோ ஒரு பணிவா பேசுற பாடுறா.
ஆப்பாய் போச்சு.
நான் பார்த்ததே இல்லையா.
உன்னை அகத்துல இனிமேல் நீ தாண்டி வேலைக்கே உன்னை வச்சுக்கணும்.
சரிங்க மாமி.
என்ன தெரியாதவங்களை தான் இங்கே
மாமி குத்துறேன்.
சரிங்க
வச்சுக்கணும்,
என்னடி சொல்ற?
ஏதாச்சும் படிப்போம்.
வேலை தெரியாதவங்களை தான் வச்சுக்கணும்.
யாரடா சொல்லிட்டு இருக்காம்பே?
இல்லை இந்த மாதிரி பார்க்காதவங்க
அடே சந்தி, மாமி குத்துறேன், எப்படி குத்துறன்னு மட்டும் நன்னா நின்னு பார், தெரியுதாடி?
மாமி. சரிங்க மாமி. சரிங்க மாமி.
பார்த்துட்டுனா அடுத்து நீங்க குத்த ஆரம்பிச்சிருவீங்க.
சரிங்க
அடுத்து நான் மாமி குத்துனதுக்கு அப்புறம் நீ குத்த ஆரம்பிச்சிடணும்.
சரிங்க மாமி.
குத்துனா வரும்ல?
குத்தேன்
அரிசி குத்து அக்கா மகளே, நீ கை வளர்த்து கைய மாத்தி உனக்கு எத்தா குத்தும்
தும்போது வலிக்கவில்லை. அப்பம் பம் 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 பம்.
ஒரு கையினால் பாலமுதோ உண்டிருந்த நோக இருக்கையாலே நெல்லு குத்த என் தலை விதிவசமோ விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கை நோக,
ஒரு கையாலே பாலமுதம் உன்னிருந்த கையிலோக,
கையாலே நெல்லு குத்த எந்த தலை விதிவசமோ. ஒரு கையினால் பாலமுதம் உண்டிருந்த கை நோக. ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று. அருமை மகன் கானகத்தில் அரவம் தீண்டி இறந்து போனார் இறந்து போனார். ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான் என்று.
ஒரு மகனை வைத்திருந்து உலகம் அதை ஆழ்வார்.
அருமை மகன் கானகத்தில் அரவம் தீண்டி இறந்து போனார். ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான்.
அருமை மகன் கானகத்தில் அறவும் தீண்டி இறந்து ஒரு கையாலே பாலமுதம் உன்னிருந்த
என்ன
தாத்தா
அது ஒண்ணுதான்டா செய்யல.
உள்ள விட்டுட்டேன் தாத்தா.
உள்ள என்ன விட்ட
அகலமா பெருசா இருக்கும் ஆசையில உள்ள விட்டுட்டு.
தள்ளி விட இல்லை குத்தனை விட
மாமி தெரியாம பட்டுருச்சு,
என்ன தெரியாம தள்ளி விட இல்லை கண்டுரு
தெரியாம பட்டுருச்சு. மருவு முல்லை மல்லிகையோ பாரிய அணைத்த கையால் பெருமுளைக்கை பிடித்து குத்த பிரமதேவன் விதிவசமோ விதிவசமோ. மருவு முல்லை மல்லிகையோ வாரி அணைத்த கையால்
பருவமுல்லை மல்லிகையும் மாறி எடுத்த கையால்
உலக்கை பிடித்து குத்த பிரம்மதேவன் விதிவசமோ. ஒரு மகனை வைத்திருந்தேன் உலகம் அதை ஆழ்வான்.
விடுங்க மாமி, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க. காலகண்ட தாத்தாவுக்கு கருமாதிக்கு நெல்லு குத்த போட.
காலகண்ட தாத்தாவுக்கு
கல்யாணம் கருமாதிக்கு
தாத்தா கல்யாணத்துக்கா?
ஒழுங்கா
காலகண்ட தாத்தாவுக்கு கல்யாணத்துக்கு நெல்லு குத்த.
காலகண்ட தாத்தாவுக்கு கருமாரி. எடா தரித்திர புருஷங்களே, அதுல போய்
நொறுக்கிட்டேன், தவிடு பொடி ஆக்கிட்டேன்.
இழங்காத வயலை இழங்காத வயலை ஏட்டா பொங்க வைக்கிறது இல்லை, அசிங்கம் பண்ணலாமோ?
ஒப்பானா ஓலி ஏண்டி இல்ல அசிங்கம் பண்ணல, நொறுக்கிட்டேன்.
தள்ளுறா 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 தள்ளுறா, அள்ளி போடுறாங்க, அள்ளி போடுறாங்க.
உனக்கு என்னடா ஆச்சு?
தாத்தா உனக்கு வேலையில் இல்ல, விடு போட்டோம்.
ஏண்டா தூக்கறி தேவத்தையா மரத்தில் அள்ளி போடு. ஏ சத்து வாங்க.
அள்ளி போடு,
இது என்ன செய்யணும் தெரியுமா?
அப்படியே வாகனமா வச்சுட்டு கட்டு.
அப்படியே என்ன புடச்சைக்கு அரிசி வேற குருணை வேற வரைக்கும் பத்தம் பண்ணிட்டு இன்னும் ஒரே ஒரு வேலை, மாடத்தோறும் ஆயிரம் திருவிளக்கேத்தணும். ஏற்றி வச்சுட்டு உன் மயிலை எரிப்பியோ புதைப்பியோ தெரியாது, ஏற்றி வச்சிருக்கிறேன்.
ஐயா
காயருக்குள்ள வந்துடணும், இல்லைன்னா ஆயிரம் பொசிஷன் ஒரு அர்த்தமாகும்.
தாத்தா அப்ப எச்சு துப்பாதீங்க, காஞ்சி போயிடும். வாந்தி எடுத்து வைங்க, காயாம இருக்கும்.
போடா.
மாமி, தாங்களுடைய மகன் கானகத்தில் கிடக்குறான். ஆயிரம் திருவிளக்கு ஏத்தணும்.
சரிங்கம்மா.
நான் போறேன், முதல்ல எண்ணெய் ஊற்றி திரிய பற்ற வைக்கிறேன்.
சரியா?
நீங்க இல்லாதப்பயே நானே விளக்கு போட்டுறேன். நீங்க போய் உங்க மகனை பார்த்துட்டு வேகமா வந்துருங்க.
சரிப்பா. சரியா?
கிளம்பி விடியருங்கள வந்துருங்க மாமி.
சரி சார்.
இல்லைன்னா ஆயிரம் போய் சொன்னதுக்கு அர்த்தமாயிரும்.
சரிப்பா.
வேகமா போயிட்டு வேகமா வந்துருங்க.
ஒரு விளக்கு திருவிளக்கு ஊக்கமான கை விளக்கு திருவிளக்கேற்றி வைத்தே மறையோ.
ம்.